அது எப்படி நீங்கள் தான் பிள்ளையை தூக்கலை, அஞ்சலை வந்த போய் அவளை தூக்கக்கூடாது சொன்ன ஆள் தானே நீங்கள். அவளை எங்கள் கூட பிரிச்சிடணும் அப்படின்னு நினச்ச ஆள் தானே நீங்கள். உங்களை பற்றி என்ன தெரியாது, என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒன்று, உங்கள் பையன் வரட்டும், அப்புறம் என்னவா இருந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம். வரட்டும் வரட்டும்டி, எவன் வேணாலும் வரட்டும். எவன் வந்தால் எனக்கு என்ன வந்துச்சு? வரட்டும், பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். அப்படியே நாங்கள் ஒன்றும் பயந்து ஓடிட போகிறதில்ல. இங்கே பாரு, என்னதான் இருந்தாலும் அவன் உன் மருமக, பார்த்து பேசு சரியா? யா போடி, உனக்கு உன் வீட்டில் இந்த மாதிரி நடந்தால் உனக்கு அதோட அருமை தெரியும். என் வீட்டில் நடக்கிறது உனக்கு என்ன தெரியும்? இங்கே நடக்கிற கொடுமையெல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை பார்க்குற எனக்கு தான் தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு போ. உனக்கு தான் பேச தெரியும், உனக்கு தான் வாய் இருக்குன்னு அதிகமாக பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ தெரியல போ.
என்ன இங்கே சத்தம்? அங்கே தெரு முனை வரைக்கும் கேட்குது. அமுதா, இது என்ன இது?
வாங்க வந்துட்டீங்களா? எத்தே என் மவளை பிடிங்களே. கொண்டம்மா வாடி ராசாத்தி, உன்னைய பார்த்து கூட உன் அப்பத்தாக்காரி மனசு இறங்க மாட்டேங்கிறா. என்னம்மா வஞ்சம் வச்சு பேசுறா?
அமுதா, என்ன என்ன சண்டை இப்போ உங்க ரெண்டு பேத்துக்குள்ளையா? கால்னு கால்னு கத்திட்டு கிடக்குறியா?
ஆமா, எனக்கு வேற வேலை வெட்டி போல புள்ள. உன் பொண்டாட்டிகிட்ட காலு காலுன்னு நான் அந்த அப்பா கத்திட்டு கிடக்குறேன். என்ன இப்போ?
ஏம்மா, என்ன உன்கிட்ட நான் ஏதாவது பேசுனேனா? அமுதா, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
பாருங்க, உங்க அம்மாவை எதுவும் நான் பேசுனேனா வச்சேனா இல்லை கொடுமைப்படுத்தினேனா? உங்க அம்மாவை நான் என்னங்க பண்ணேன்? நான் என்ன வரைக்கும் ஒன்றும் சொன்னது கிடையாது உங்க அம்மாவை, தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அடுப்பை பாருங்க, வெளியில வந்து அடுப்பை பற்ற வச்சு சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு கேளுங்க.
என்ன சமையலா? சமையல்னா வெளியில வச்சு பற்ற வச்சால் என்ன, வீட்டுக்குள்ள வச்சா என்ன? எங்கேயோ சமைச்சிட்டு போகுது.
அட ஏங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்க அம்மா தனியாக சமைக்கிறாங்களாம், தனியாக சமையல் பண்ணி சாப்பிட போறாங்களாம். இது நமக்கெல்லாம் எல்லாத்துக்கும் இல்லை, உங்க அம்மாவுக்கு மட்டும். நம்மளோட சேர்ந்தெல்லாம் இனி சமையல் பண்ணி சாப்பிட்றது இல்லையா, அவையெல்லாம் தனியாக சமைச்சு சாப்பிட போறாங்களாம். பாத்தீங்களாங்க கூத்த?
என்னம்மா அமுதா சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாம், உன் பொண்டாட்டி சொல்றது உண்மைதான். இந்தா கத்திரிக்காய் வாங்கியாந்தேன், குழம்ப வச்சு வச்சிருக்கிறேன். நான் இனி உன் வீட்டில் இல்லை, நீங்கள் யாரோ நான் யாரோ. இனிமே நான் பாட்டுக்கு தனியாக என் பொழப்பை பார்த்துட்டு ஏதோ ஒரு 100 நாளைக்கு வேலைக்கு போகிறேன்னா, ஏதோ யாராவது வேலைக்கு கூப்பிட்றாவளா வயக்காட்டு வேலைக்கு போகிறேன்னா, அந்த காசை வச்சு நான் வாட்டு கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தால் கஞ்சி குடிப்பேன், இல்லைன்னா நான் வாட்டு கிடப்பேன், இருந்துட்டு போகிறேன். நீ எனக்கு இனி எதுவும் செய்ய வேண்டாம்மா, சரியா? நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சும் உன் பிள்ளையாச்சு, உன் பொழப்பை பார்த்துட்டு நீ வாட்டுக்கு இருந்துக்க, என்னைய தனியாக விட்டுரு, அவ்வளோதான். இருந்தாலும் உன் ஆத்தாக்காரிக்கு இம்புட்டு அவங்காரம் ஆகாதும்மா. சரசு, வாயை மூடிட்டு ஓடி போயிரு. போறேன் போறேன். ஏங்க, உங்கள் அம்மாவை என்னங்க நம்ம பேசணும்? ஏதாவது பேசணுமா வச்சோமாங்க?
நாம உண்டு. நான் இன்ன வரைக்கும் அத்தைங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை நான் பேசியிருக்கேன். நாங்கள் எதுவுமே சொன்னது தானே இல்லை அது. ஆனால் உங்கள் அம்மாவுக்கு மட்டும் அது ஏங்க புரிய மாட்டேங்குது? அவங்க செயினுக்கு ஆசைப்படுறாங்களேன்னு நான் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டெல்லாம் அந்த செயினை நான் கொடுக்கலையே. என் மனசார நீங்கள் வச்சுக்கங்கத்தேன்னு சொல்லி தான் கொடுத்தேன். ஆனால் அது புரியாதா? நான் இதையும் நினச்சிட்டு பேசுகிற மாதிரியும் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் என் மேலே ரொம்ப கோவப்படுறாங்க. ஒரு செயினால எங்கே வந்து நிற்கி பாருங்க. உங்களுக்கு யாருங்க முதல்ல அதை வாங்கிட்டு வர சொன்னது? உங்களால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
ஏம்மா, எதுக்கு எங்கள் மானத்தை வாங்குற? ஊரே எங்களை காரி துப்புறதுக்கா? இந்த ஒத்த மவனை பெத்துச்சு என்ன கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம் அந்த அம்மா. இப்போ பாரு, தனியாக போய் சமைச்சு சாப்பிடு, நீயே ஆக்கி தின்னுக்க அப்படின்னு விரட்டி விட்டேன் இந்த ரெங்கசாமி. இவையெல்லாம் ஒரு மனுஷன். நாலு பேர் எங்களை காரி துப்பணும், அதுதானே நீ நினைக்கிற ஆசைப்படுற? ஆ, போறவே வரவேல ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாவ. அங்கே வாரேன், என்னடா உன் பொண்டாட்டியும் உங்கள் அம்மாலும் கத்திக்கிட்டு கிடக்குது, என்னமோ சண்டை ஓல உங்கள் வீட்டில் ரொம்ப நேரத்துக்கு சத்தமாக இருக்குது அப்படின்னு வாரவுக அம்புட்டு வெறும் சொல்கிறாங்க. எனக்கு சுருக்குன்னு இருந்துச்சு அப்போவே. வந்து பார்த்தாதான் தெரியுது இங்கே என்ன நடக்குதுன்னு. ஏன் தான் என் உசுரை வாங்குறீங்க? தயவு செஞ்சு யாரு சண்டையாவது இப்படி தான் தெருவில் வந்து நிற்கிதா? ஏதோ எல்லா வீட்லேயும் சண்டை வரத்தான் செய்யும், வீட்டுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். உங்களை மாதிரியா?
நானாக தான் விருப்பப்பட்டு தனியாக சமைச்சு சாப்பிட்றேன்னு போகிறேன். ஏன் நாலு பேர் உங்களுக்கு காரி துப்ப போகிறாங்க?
அடப்போமாங்கிட்டு. இந்த பாவம் அந்த அமுதா என்னைக்காவது அத்தைங்கிற மாதிரி வார்த்தை பேசியிருக்காளா உன்கிட்ட? இல்லை உன்னை ஏதாவது திட்டதான் செஞ்சிருக்காளா? சொல்லுமா. நீயும் தான் நல்லா தான் வச்சிருந்த அமுதாவை. ஆயா ஆயா அம்மா அம்மான்னு அந்த பிள்ளைக்கு எல்லா வேலை செஞ்சு கொடுப்ப, பத்தாததுக்கு குழந்தைய பார்த்துக்குவ, அவ்வளோ பண்ணிக்குவ செய்வ. இப்போ மட்டும் உனக்கு எங்கேருந்து வந்த புத்தி வந்துச்சு? ஏன் உனக்கு புத்தி மாறுச்சு? உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு அத.
சரி விடுங்க, இந்த பாவி பொல்லாதவளாயிட்டே. யார் யாரு கூடி கூடி என்னை பற்றி பேச போகிறாவளோ தெரியல. என்ன செய்ய, என் நேரம் அப்படி என்னை சுற்றி சுற்றி வாட்டுது. சரி, அவங்க விருப்பப்படி அவங்களே இருந்துக்கட்டும். ஏங்க, நான் இனி இந்த வீட்டில் இல்லை, என்னை கொண்டு வந்து எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருங்க, அங்கேயே இருந்துக்கிறேன். நீங்கள் வேணால் உங்கள் அம்மா கூட இருந்துக்கங்க. இப்படி ஒரு வீட்டில் ரெண்டு ஒலை வச்சுக்கிட்டு ரெண்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன ரெண்டு மூணு அண்ணன் தம்பிங்களா இருக்குது, ஒரே ஒரு பையன், நீங்கள் ஒரு ஆள். ஒரு அம்மாவுக்கு கஞ்சி ஊற்ற மாட்டீங்களா? இப்படி அந்த நடக்கும் வீட்டில்.
எனக்கு இந்த மாதிரி ரெண்டு அடுப்பு வச்சுக்கிட்டு சமைச்சு சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லைங்க. எங்கள் அம்மா வீட்டில் நான் பாட்டுக்கு போய் இருந்துக்கிறேன். நீங்கள் உங்கள் அம்மாவோட இருந்துக்கங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் விருப்பம் இதுதான். தனியாக சமைச்சு சாப்பிட எனக்கு விருப்பம் கிடையாது. அவங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது சாப்பிட்டுக்கிறட்டும். இங்கே பாரு, வீட்டை விட்டு போன்னு என்னையே சொன்னால் நான் எங்கேயோ போயிடுவேன். ஏதோ ஒரு அனாதை ஆசிரமம் எனக்கு கிடைக்காதா? அது என்ன நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு என் மேலே பாரத்தை போட்டு போறியா என்ன? இங்கே வருமா, என் மேலே பழிய போட்டுட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ போவாத. பார்க்குறவ எல்லாரும் மருமோளை விரட்டிட்டா மருமோளை விரட்டிட்டான்னு என்னைய துப்பத்துக்கவா? ஏ இங்கே வாரு, நான் வேணா வீட்டை விட்டு ஏதோ ஒரு ஆசிரமத்துக்கு பார்த்து போய்க்கிறேன். நீங்கள் என்னைய விட்டுருங்க. இங்கே வாரடி, இப்போ சொல்கிறேன் கேளு. நீ முடியாத காலத்தில் ஆத்தாத காலத்தில் வேற யாரும் வந்து உன்னை பார்க்க மாட்டாங்க. என்னதான் உன் மக வந்தாலும் உன் மருமையங்காரனை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். அவன் உன் மகளை விடவே மாட்டேன் பார்த்துக்க. எப்போவா இருந்தாலும் அமுதா தான் உன்னை பாப்பா வைப்பா. அதை முத தெரிஞ்சுக்க. இப்போ நீ நல்லா ஆள் ஊக்கமாக இருக்கன்னு நினைக்காத. என்னைக்காவது விழுகிற காலத்தில், கீழே விழுகிற காலத்தில் அவ தான் உன்னை பார்த்துக்கணும் வச்சுக்கணும். பார்த்து பேசு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஒன்றும் தேவையில்ல இவ ஒன்றும் பார்க்கணும்னு. என் பெத்தனே ஒரு மயன், அவன் பார்த்தா பார்க்குறேன், இல்லைன்னா நான் அப்படியே கிடந்து புழுமூச்சு செத்து போகிறேன். இவ பார்க்கணுன்னு அவசியமே இல்லை.
நல்லா பேசுவ, இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ.
சரசு, ஏதோ நெஞ்ச வலிக்குதும்மா. சரசு இங்கே ஓடியாவே. என்னத்தாச்சு? சரசு சரசு நெஞ்ச வலிக்குது, தண்ணி கொஞ்சம் கொண்டா. என்னடி நல்லா தானடி பேசிக்கிட்டு இருந்த, திடீர்னு இப்படி விழுகிறா என்னன்னு பாரு அமுதா.
ஏம்மா என்னாச்சு? ஏம்மா ஏம்மா என்னாச்சுமா உனக்கு? அமுதா ஓடு ஓடு, டக்குன்னு தண்ணி எடுத்தாங்க.
ஐயோ ரெங்கராசு, ஏன் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு என்னாச்சு?
ஏம்மா ஏம்மா இங்கே பாருமா. ஏம்மா ஐயோ, இதுக்கு தான் டக்குன்னு கோவப்படாத, பதட்டப்படாத, சத்தம் போடாதன்னு பல தடவை சொல்லியிருக்கேன், கேட்குறியா? வயசுக்கு மீறி கோவப்படுறது, சத்தம் போடுறது. இப்போ பாரு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சரசு பெரியம்மா,
ஆத்தாக்கறி கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாட ஆடின அவ்வளோ நேரம், அப்புறம் எல்லாம் தான் பண்ணும். அத்தை அத்தை தண்ணியை குடிங்க அத்தை. அத்தை உங்களுக்கு என்னாச்சு? நல்லா பேசிட்டு இருந்தீங்களே, திடீர்னு மயக்கம் மட்டும் விழுந்துட்டியா? அத்தை இந்த தண்ணி குடிங்க, மெதுவாக குடிங்க அத்தை, மெதுவாக குடிங்க.
அம்மா இந்த ஒரு அமுதா தண்ணி கொண்டு வந்து உனக்கு தாரா, குடிமா. என்னம்மா ஆச்சு உனக்கு? தண்ணியை குடிமா, குடி. அமுதா தாரா, வாங்கிக்கோ.
நல்லா தானடா உங்க அம்மா பேசிக்கிட்டு இருந்தா, என்னடா ஆச்சு இப்போ? எழுப்பி விடுங்க அவளை. அத்தை அத்தை தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க அத்தை. இப்போ பரவாயில்லையா? லேசா கண்ணை முழிச்சு பாருங்க, கண்ணை முழிச்சு பாருங்க அத்தை. என்னாச்சு உங்களுக்கு அத்தை? ஆ ஆ ஆ.
ஏம்மா ஏம்மா கேக்குதா? நான் கூப்பிடுறது கேக்குதாம்மா? ரெங்கராசுமா, அம்மா உன் மகன் கூப்பிடுறேன் பாரு, கேக்குதா இல்லையா சொல்லுமா.
ஏமா நல்லா சத்தமாக கூப்பிடுறான்.
அம்மா ரெங்கராசு கூப்பிடுறது கேக்குதா? உன் மாமா.
ஆ ஆ கேட்குதுப்பா, கேட்குது. ஒன்றும் இல்லை அம்மாக்கு, ஒன்றும் இல்லை.
என்ன ஆச்சு? முழிச்சு பாரு.
அத்தை எந்திரிங்க அத்தை, கஷ்டமாக இருக்குது உங்களை இந்த நிலமையில பார்க்கும்போது. கடவுளே, அத்தை நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு ஏன் இப்படி பண்ணுன? அத்தை முழிச்சு பாருங்க அத்தை. அத்தை உங்களுக்கு என்ன ஆச்சு அத்தை? என்னப்பா ஆச்சு? ஐயோ ரெங்கராசு தெல்லி திடீர்னு மயங்கி விழுத்துட்ட போலையா. நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆமாத்த நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தியா, திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துட்டியா. உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா மெதுவா எந்திரிச்சு வா, வீட்டுக்குள்ள போலாம் சரியா?
வேண்டாம் விடு.
அம்மா வெயில் லேசா அடிக்குது பாரு, வீட்டுக்குள்ள போ, சத்த நேரம் படு வா.
வேண்டாம் வேண்டாம்.
சொல்றத கேளுமா.
அத்தை சொல்கிறத கேளுங்க அத்தை, வீட்டுக்குள்ளே வாங்க. வீட்டுக்குள்ளே வந்து சத்த நேரம் ஃபேனை போட்டு படுத்துருங்க, தூங்கி எந்திரிங்க. உடம்பு ஏதோ முடியல போல, சரியாயிடும். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்ருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க முதல்ல எந்திரிடி. அதான் மகனும் மருமகளும் நீ மயக்கம் போட்டு விழுந்தோன்னே என்ன துடி துடிச்சிட்டுவோ தெரியுமா? பார்த்துக்க இப்போவாது. வேற யாரும் வந்து துடிக்க மாட்டாங்க, அழ மாட்டாங்க, ஓட மாட்டாங்க, உடியாற மாட்டாங்க. மகனும் மருமகளும் தான் முக்கியம். அதை முதல்ல பாரு. ஆயிரம் தான் தப்பே இருந்தாலும் விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுத்து தான் ஆகணும். புரிஞ்சுதா? நீ மயக்கம் போட்டு இப்படி விழுந்தோன்னே அமுதா துடிச்ச துடி உனக்கு என்னடி தெரியும்? என்ன அழுக அழுதா தெரியுமா அமுதா? தெரிஞ்சுக்கோ முதல்ல. இந்த மாதிரி பண்ணாம பேசாம இரு. நான் ஓடி தண்ணி வந்து அத்தையை குடிங்கத்த குடிங்கத்தன்னு ஒரே அழுகாவா. ஓ மாமா அதுக்கு மேலே அழறான். இனிமே அவங்க மேலே பழிய போடாத. ஒன்றா இருந்து சந்தோஷமா இருங்க. சும்மா நான் தனியாக ஆக்குறேன், தனியாக சமைக்கிறேன், தனியாக சாப்பிட்றேன்னு தெரியாமல் ஒரு மகன் வச்சிருக்க, அவன் நல்லா இருக்கணும்னு நினை. நம்மளுக்கு ஒன்றும் செய்ய வேணாம், நல்ல ஆளாக இருந்தால் போதும்னு நினை. காசு பணம் நகையா முக்கியம். நம்ம பெத்த பிள்ளையை நல்லபடியாக வாழ்ந்தா நமக்கு போதும். இனிமேல் நம்ம மண்ணுக்கு போகிறவங்க தான். சொல்கிறதெல்லாம் மண்டையில் ஏறுதுன்னு நினைக்கிறேன். இனிமேவாது புரிஞ்சுக்கிட்டு நட. தேவையில்லாமல் சத்தம் போடுற வேலை, கத்துற வேலை இதெல்லாம் வச்சுக்காத. இந்த சத்தம் போட்டு தான் இப்போ படாருன்னு கீழே விழுந்த. ஆ சரி சரசு, புரிஞ்சா சரிதான். அமுதா மெதுவாக வீட்டுக்குள்ளே கொண்டே உட்கார வைத்தா. நீ உன் மாமியை பாரு, நான் பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டு எங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு வச்சிருக்கிறேன். வேலையை முடிச்சோன்னே வந்து தூக்கிட்டு வா. ஆ சரிங்க அத்தை.
ஆ எந்திரி வா, மெதுவா வீட்டுக்குள்ள போலாம்.
ஆ சரிப்பா.